நல்ல சாப்பாடும் சமைச்சிருந்தது, நல்ல கவனிப்பும் வடிவா செய்து நல்ல சிறப்பாக செய்து முடிச்சது.
நல்ல கவனிப்பும்
என்ன அங்கால ஐஸ்கிரீமும் மாமியையும் பார்த்தா காணே ரெண்டு பேரையும் உள்ளுக்க
ம் ஏ
என்ன நடந்த?
ரெண்டு பவுடர் செஞ்சிட்டு உண்மையா தானே சரியான கொஞ்சம் தண்டி சொல்ல இல்லை, அதை களவெடுத்துட்டீங்க.
ஓ மேனா அதுவும் இதால வேணுமென்று எடுக்கும்.
ஆரம்மா இந்த மரம் வச்சது இங்கே
ஆ பாருங்க, நல்ல குளிர்ச்சியா இருக்கு.
நல்ல ஒரு குளிர்ச்சி.
மரங்கள் எல்லாம் வச்சிருக்கீங்க.
நாங்கள் அவங்கள தேசி மரம்.
இருப்பேன் நான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் றொஷாயினி.
நான் ஜோவேல்.
நான் தாரணி மாமி.
ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துல நிற்க நிற்போம்ட்டு பார்ப்பீங்க. நான் வளமையாக வீட்டை தான் நிற்கிறது. இன்றைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா சாவச்சேரியில் மாமி வீட்டை தான் நாங்கள் வந்து இன்றைக்கு நாங்கள் நிற்கிறோம் எல்லாருமே. என்ன
எல்லாருமே சாவச்சேரிக்கு வந்து நாங்கள் காலையில் ஒரு ஒன்பது மணி அப்படி இருக்கும்.
ம்
சாவச்சேரிக்கு வந்து என்னடா எல்லாம் சும்மா நீட்டாக வலிக்கிட்டு எங்கேயோ போக நினைப்பீங்க.
ம்
ஆனால் உண்மையில் ஒரு ப்ரோக்ராம் உண்டு. அதாவது எங்களோட உறவினர்கிட்ட கல்யாண வீடு உண்டு.
ஃபங்க்ஷன்.
அப்போ அது வந்து இன்றைக்கு சேர்ச்சிலாம் வைக்கணும்.
ம்
அப்போ நாங்கள் அதுக்கு போகிறதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு காலையில் வந்து இங்கேயே எல்லாம் வலிக்கிட்டு ரெடியாகி பாருங்க, எல்லாம் வேறு லெவலில் நிற்கணும். ஆ இங்கே சின்னாக்களை குடிப்பாங்க.
ம்
அப்போ நாங்கள் இப்போ அங்கே போகிறோம். போயிட்டு அதோட
என்னண்டா இப்போ வெளிக்கெடுத்து கொண்டு இருக்கீங்களா? அம்மாவும் மாமியையும் பார்த்தா காணே ரெண்டு பேரையும் உள்ளுக்க
ஏ
என்ன நடந்த?
ரெண்டு பவுடர் பூசிட்டீங்க.
என்ன மாமி மேக்கப் போட முடியுங்களா?
உள்ளுக்க உள்ளுக்க ரெண்டு பேரும் பவுடரோட அடி வலிக்கிறேன்டா. எல்லாருக்கும் ஒரு இதுதானே, என்ன நேர சொல்லு தானே.
அதோட இப்படி வலிக்கிடைக்குள்ளே அதைத்தான் இதை தாண்டி சொல்லி கிள்ளி கலந்து கட்டி எல்லாம் வலிக்கிட்டு இப்போ கிட்டத்தட்ட வலிக்கிடவே ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு
ம் அதுதான்.
அதுவும் ரோசா எனக்கு நேற்று கூட நித்திரையும் இல்லையா?
ஓ நித்திரை இல்லை
நித்திரை. அதோட நானும் இரவு எழும்பி பார்க்கக்குள்ள ஒரே முழிச்சபடி தானே.
முடிச்ச படிக்கோ.
எப்ப விடியுமுன்ற எண்ணம் போல அடக்கு.
ம்
ம் வலிக்கிறதுக்காக
ம் அதோட இப்போ நாங்கள் போக போகிறோம். ஆனால் வெயிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வெயில், எல்லாருக்கும் வலிக்கிட்டதோட
ம்
நான் நேற்று பின்னேரம் நீங்க வருவீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான்.
வேர்த்து வளைஞ்சு போகும்.
நேற்று என்ன
நேற்று பின்னாடி பாத்துனீங்களோ?
ஓ, நேற்று பின்னேரம்.
அதுதான்
ஆ
ஆனால் நான்
வர ஐடியாலாம் இருந்த நாங்கள் சில இதால் வர இல்லாமல் போயிட்டு டைமும் காணாம போயிட்டு ம்
நேற்று பின்னர் ரெண்டு வாரண்டு தான் இருந்தது. அப்போ அன்றைக்கு திடீரென்று காலையில் வந்தபடியே அப்போ அம்மாக்களோட சேர்ந்து அப்படியே நாங்கள் அங்கே போக போகிறோம்.
ம்
சரி போயிட்டு
போயிட்டு அங்கே போய் என்ன மாதிரின்றதை பார்ப்போம் என்ன.
பார்ப்போம்.
ஓகே,
இதான் அந்த ஏ நைன் ரோட். அப்படியே நாங்கள் இங்கே வந்துட்டோம். நல்ல ஒரு மரத்துக்கு கீழே தான் நிற்கிறேன். இப்படியே நேராக போகணும். அப்படியே அப்படியே நேராக போனால் தான் அங்கே உள்ளுக்க சேர்ச்சி இருக்குது. அப்படியே உள்ளுக்க போயிட்டு அப்படியே பாப்பா மிஞ்சால ஃபுல்லாகவே பஸ்ஸில் மற்றது கார் கயர்ஸ் அப்படி ஆட்டோன்னு சொல்லி நிறைய வாகனங்களில் நிறைய பேர் உள்ளுக்க வந்து நிற்கணும். நல்ல பாட்டோண்டு சத்தம் ஒன்று உள்ளுக்கெல்லாம் பார்க் பண்ணி வச்சிருக்கணும். வாகன பார்க் இப்படியே இதான் சர்ச். அப்படியே நாங்கள் உள்ளுக்க வந்துட்டோம். இந்த சர்ச்சில் தான் அப்படியே ப்ரோக்ராம் நடக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்படியே உள்ளுக்கு இருக்கணும். நல்லா பாட்டு போய் கொண்டிருக்கு. உள்ளுக்க ஃபுல்லாகவே அப்படியே நல்ல பாட்டு போகுது. இஞ்சால நல்ல ஆக்களெல்லாம் இங்கே ஆக்களை காணலேன்னு பார்த்தா இங்கே நிற்கணும் ஆக்கள். ரியானா ஜெரோமி என்ன ஜெரோமி பசி வந்துட்டோம் மோத பாப்பா. எல்லாருக்கும் பசி போல முகமெல்லாம் வாட்டமாக கிடக்கு. அப்படி இல்லை, வெயில் வெயில்.
சரி பார்த்தீங்கன்னா என்னடா போவைக்க வெட்டிங்குக்கு போ போகிறோம்னு சொல்லிட்டு போனாங்க. திருப்பி அதே இடத்துல வந்து இருக்கிறோம்னு நீங்கள் பார்ப்பீங்க. உண்மையாகவே நாங்கள் வெட்டிங்கு போயிருந்தோம். நாங்கள் இப்போ சொல்லியிருந்தோம் வெட்டிங் பார்த்தீங்கன்னா சேச்சில் தான் நடந்தது. அப்போ நாங்களும் அங்கே போயிருந்தோம். நாங்கள் வீடியோ எடுக்கலாம்னு நினைச்சு தான் நாங்களும் சரி வீடியோ போய் அங்கே எடுப்போம்னு சொல்லி போயிருந்தோம். ஆனால் அங்கே எடுக்கக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு அமையலைண்ணே.
ம்
ம் நல்லா
சரியான சனம் என்ன சனம் இல்லை.
மற்ற சரியான க்ரௌட்டும் அதோட இப்போ வீடியோ நாங்கள் எடுக்கிறேன்னு சொல்ல அவைகளுக்கும் விருப்பம் இல்லை.
க்ரௌடாக இருந்தது. விரும்பல என்ன
அதனால் அப்போ விரும்பாதபடியாக நாங்கள் அதை எடுக்க விரும்பலை. ஏன்னா அவையின் அனுமதி இல்லாமல் நாங்கள் வீடியோ எடுக்கவும் இயலாது.
ஒரு சேச்சுத்தானே சேச்சி தானே எடுக்கணும்.
அப்போ பிரச்சனை இல்லை. அப்போ நாங்கள் அந்த வீடியோவை நாங்கள் அதில் எடுத்து காட்ட இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால தானே இல்லாட்டிக்கு நாங்கள் அவைண்ட அவை எடுக்கலாம்னு சொல்லியிருந்தால் நாங்கள் அதில் வெட்டிங் எப்படி நடந்தது, என்ன மாதிரி எப்படி எப்படி இருந்ததுன்னு சொல்லி அவங்களோட அங்கே போய் சாப்பிட்டது அப்படி இப்படி எல்லாம் போய் காட்டியிருப்போம்.
ம் சொல்லியிருந்தா அவையிலே உங்களுக்கு காட்டியிருப்போம் என்ன. ம்
அப்போ அந்த ஒரு சுச்சுவேஷன் இருந்தபடியாக நாங்கள் அதை ஒன்றுமே எடுக்க இல்லை. அப்போ
ஆனால் இப்போ அவியல் எடுக்க வேணாம்னு சொன்னபடியாக நாங்கள் எடுக்கல ருசானி. நாங்கள் எங்கட கல்யாணத்தை எடுத்து போடுவோம் என்ன,
ஓ
ஓகே.
சந்தோஷமாக வந்து எடுங்கோன்னு சொல்லலாம்.
ஓ எங்க
ஆ
அறுபதாம் கல்யாணம்
நான் சொல்லுவோம். அப்போ நீங்கள் வழிபாடுங்கன்னு நாங்கெல்லாம் சொல்லுவோம்.
ஆ
என்ன இதுல என்ன இருக்கு வீடியோ
ஆ
ஆ அதுதானே.
எடுக்கிறது?
எப்போ கட்ட போறீங்க?
நான் இப்போ காட் சொல்லுவேன், எத்தனை அந்த டேட் ஒன்று அறிவிப்பேன்.
என்னடா கொடுமையா கிடக்கு.
ஜோவேலுக்கு ரொசாயினிக்கு
நீங்கள் எத்தனை யூடியூப் பண்ணாலும் வந்து எப்படியும் எடுக்கலாம் உண்டு.
எடுக்கலாம் மாட்டியா?
எப்படியும் எடுக்கலாமண்டா
ஆ அதில் எந்த மறுப்பும் தெரிவிக்க மாட்டோம்னு நாங்கள் சொல்லுவோம்.
நாங்கள் சொல்லுவோம்.
அதானே.
ஆனால் மற்ற மற்ற ஆட்களுக்கு உண்மையில் அவைகளுக்கும் விருப்பங்கள் வரணும் தானே.
அது மனம் வரணும் அடுங்கொண்டு.
உங்களோட மனசு அவைக்கும் பெறணும் என்ன வேற அதானே.
அது அவை அவைக்கு ஒரு ஒரு விருப்பங்கள் என்ன. அப்ப சரி, அவையிலையும் குறை சொல்ல இயலாது.
சரி, அப்போ நாங்களும்
அது அவையில விருப்பங்கள் அவைக்கும்
சரி, உண்மை விருப்பங்கள் உண்மைதான்.
அதோட சேர்ச்சிலேயும் தானே நடந்தது,
தெரியல. சேஜ் நடந்தது. இப்போ ஒரு ஹோல்னு சொல்லி சொன்னா பிரச்சனை இல்லை, அது பொதுவான இடம்.
ம்.
இது வந்து உண்மையாகவே சேஜில் நடந்தது.
சேர்த்துட்டாங்க.
அப்போ ஓகே, அவை விரும்பாதபடியாக நாங்கள் அந்த இடத்த நாங்கள் உங்களுக்கு காட்டவில்லை. காட்டாமல் மறுபடியும் நாங்கள் மாமி வீட்டையே வந்துட்டோம்.
வந்துட்டோமோ. அதோட உண்மையில் எடுங்கோன்னு சொல்லியிருந்தா கூடி றொஷாயினி அங்கே எடுக்கிறதுக்கு சரியான கஷ்டமாக இருந்திருக்கும்.
ஓ
என்ன காரணம்னு சொன்னால் சரியான சனம் சனம் ஒரு பக்கம், இங்கால அதில் மற்றது வந்து சாப்பாட்டு பட்ச பொஃபே பக்கமெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ க்ரௌட்டுன்னு சொல்லி
ஓ.
க்ரௌட் கூட
சரியான க்ரௌட். அதோட வெயில் ஒரு பக்கம், நாங்கள் கொஞ்சம் எடுக்கிற கஷ்டமாக தான் இருந்திருக்கும் எங்களுக்கும்.
கஷ்டமாக தான் இருந்திருக்கு உண்மைதான்.
அப்போ அதால் எங்களுக்கு இது இருந்தபடியாக பரவாயில்லை ஓரளவு.
ஆனால் உண்மையாகவே வெட்டிங்லேயே நல்ல க்ரௌட் என்ன.
நல்ல சனம், சாப்பாடு நல்லா இருந்தது என்ன,
சேச்காரர் உறவினர்கள் எல்லாருமே வந்தது.
நல்ல சாப்பாடு.
உண்மையாக நல்ல சாப்பாடும் சமைச்சிருந்தது, நல்ல கவனிப்பும் வடிவாக செய்து நல்ல சிறப்பாக செய்து முடித்தது என்ன.
நல்ல கவனிப்பும். ஆ ம்
அங்கால ஐஸ்கிரீமும் என்ன
ம் சாப்பாடு முடிய ஓ
ஆனால் சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து சமையல்காரரை பிடிச்சி தான் சாப்பாடு செய்ததா?
சாப்பாடு முடிய ஐஸ்கிரீம்
சமைச்சவையாமோ
சமையல்கார பிடிச்சானே நான் வித்தியாசம் உண்மையாகவே தெரியுது.
ஓ, வெளி மாவட்டத்தில் இருந்து ஒரு ஆளை பிடிச்சி செய்ததாமோ?
வந்ததாமோ சமைக்க.
அந்த சாப்பாடை பார்க்கவே தெரியுது என்ன.
ஆ ம் நல்ல சாப்பாடு, ஒரு குறையுமே இல்லை.
உண்மையில வித்தியாசமான சாப்பாடோ.
ஓ.
எல்லா கறியுமே நல்ல டேஸ்டாக இருந்தது, ஒரு குறையுமே இல்லை.
நல்ல கவனிப்பு என்ன நல்ல
நல்ல ஒரு புல் பொடியொன்று பிடிச்சிட்டு தான் இப்போ வந்து இதில் இருக்கிறோம்.
ஓ என்ன
ம் அங்கேயும் கூட.
அழைச்சி போயிருக்கிறீங்களா?
ஆனால் இப்போ எங்கட இந்த வீட்டில் இருக்க காற்று விழுகுது, ஆனால் அங்கே பெருசாக காற்று இல்லையே,
என்ன
அம்மா அங்க என்ன
அங்க என்ன
வெக்கைன்றீங்களோ?
பயங்கர
நெருக்கடி என்ன?
வெயில் அப்பா, ஆக்களும் கூட வெக்கையாண்டா அவ்வளோ ஒரு வெக்க.
வெக்க.
எப்படா வீட்டை வரணும் இருந்தது, முதல்ல உடுக்க மாத்தணும், அவ்வளோ ஒரு வெக்க சரியான.
வீட்டை வேற வண்டி இருந்தது உண்மையா
இதுல வர நல்லா கிடக்கு
ஆனா எங்க மாமி கிட்ட இப்படி வெளியில வந்திருக்க நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆனால்
முன்னுக்கு ஜாமரம் இருக்கு பாருங்க, நல்லா ஆ பாருங்க,
ம் நல்ல சோலையாக தான் இருக்குது புஞ்ச,
மரங்கள், தேசி மரம்.
நல்லா குளிர்ச்சியா இருக்கும்.
மாமி நல்ல குளிர்ச்சியா மரங்கள் எல்லாம் வச்சிருக்கிறீங்க.
நல்ல ஒரு குளிர்ச்சி.
அங்க அங்க தேசி மரம் இருக்கு.
சாப்பிட்டு முடியதுல நான் இருப்பேன் நாங்க. ஆ
ஆனால் அம்மா கிலோ கணக்கில் தேசிக்காய் கொண்டு வந்து தருவா.
ஆ
ஆனால் மரத்தை பாருங்க எவ்வளோ உண்டு, ஒரு சின்ன மரம் தான்.
என்ன?
ஆனா சின்ன ஒரு அளவான மரம் தான் நல்லா காய்க்குது.
ஆரம்மா இந்த மரம் வச்சது?
எப்படி அந்த தனது ஆறுன்றத தெரியப்படுத்துற கேட்டா அந்த கேள்வியை கேட்டதோ
ஆள் கேட்ட வேணும் ஒரு கேள்வி உண்டு.
அதான் தாமச்ச மரம் வந்து என்ன
அதுதான்.
தண்ட பேர் வரணும்.
சின்ன மரம் என்றாலும் நல்ல காயேன.
ஆ நல்லா
நல்ல காய், நிறைய காய்.
ஆனால் கிட்டத்தட்ட இது வச்சு ஒரு
விடிய காலம் எடுத்தேன்னா பதினஞ்சு இருபது காய் எடுக்கும்.
எடுப்பீங்களா?
காலண்டு விழுந்துருக்கும்
விழுந்திருக்குமா மாமி?
தானா விழுகுது என்ன பழம்.
ஆ
தானாவே.
ஆனால் ஒவ்வொரு நாளும் சும்மா தேசிக்காய் கரைச்சி குடித்தாலே நல்ல மாமா உடம்புக்கு.
எதிர்ப்பு சக்தி
உண்மைதான்.
தேசிக்காய்
சின்னாக்களுக்கு நல்லா
நாங்கள் கரைச்சி தான் குடிக்கிறது,
சின்னாக்களுக்கும்
பெரியவங்க.
ஆ
கொடுக்கலாம்.
கரைச்சி குடிக்கிறது தான்.
வெயிலுக்கு தேசிக்காய் நல்லா.
கொஞ்சம் உப்பு லைட்டாக சீனி போட்டு
அப்ப இந்த உங்களோட இப்படி நல்லா காய்க்குது ஜோவேல் வச்ச ராசியோ
அது கடவுள்கிட்ட கிருபை. ஓ ஐயோ இல்லை,
ஆர் வச்சது?
ஐயோ
அதுதான் அப்படி காய்ச்சி கொட்டுது.
ஜோவல் வச்சதான் நிறைய காய்.
ம்
ஆனா மரமும் பெரிய மரம் இல்ல தானே,
சின்ன மரம் பத்தியோ
ஒரு அளவானது
சின்ன மரம் தான் நிறைய காய் காய்ச்சிருக்குது.
நல்ல குள்ள குள்ளன்னு காய்.
நல்ல ஊரா.
நானும் அங்கே வச்சு ரெண்டு வருஷத்துக்கிட்ட அதே மாதிரி தான் கண்டு கிடந்துச்சு.
அதானே
ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா சின்ன ஒரு துளிர் வாரது. அதை யோசிக்கிறேன், என்ன வச்சு இவ்வளோ நாளாச்சுன்னு சொல்லி. ஆனால் ஒரு அஞ்சு ஒரு எட்டு ஒரு ஒன்பது வருஷம் போனாக்க பிறகு தான் பலன் கிடைக்குது.
அதுல பலன் கிடைக்குது. உண்மையாதான்
ஆனால் அதுவும் காய்க்குது. தேசிக்காய் அந்த விலையான நேரம் காய்க்காது.
காய்க்காது, மலிவான நேரத்தில் காய்க்கும்.
அதுதான்.
ஒரு தேசிக்காய் என்ன
பிரியாணி நேரம்னா நீங்க வித்து போடுவீங்களே.
ஒரு கிலோ நூறு ரூபாய்க்கு கொடுப்போம்.
முந்தி ஒரு தேசிக்காய்
ஆ
ஓ நூறு ரூபா அப்படி ஒரு
எழுபது ரூபா, நூறுரூவா உண்டு.
ஆமா, அந்த
தேசிக்காய் நூறு ரூபா அப்படி போனது.
நாங்கள் வேணும், நாங்கள் ஆற்ற
நாங்க வாங்கின
காய்க்காது.
பிறந்த நாளுக்கு இதை வேணும். நாங்கள்
ஒரு தேசிக்காய் நூறுரூவாக்கு வேண்டியிருக்கோம்.
அப்ப மாமி ஊறுகாய் எல்லாம் போடுறதோ?
சரி, நான் போடணும்.
போட மாட்டீங்களா?
வீட்டை சரிங்களா?
ஓம்.
எல்லாம் குடிச்சிட்டீங்களா?
எல்லாரும் குடிக்கணும்.
ஆனா ஜோவெல்லாம் குடிக்கல ஐஸ்கிரீம்.
ஏ விருப்பம் இல்லையண்டோ?
ஜோவல் இனிப்பு கூட ஜோவலுக்கு அந்த முடிஞ்சு போயிட்டுது.
ஐஸ்கிரீம் குடிக்கல, முடிஞ்சு வச்சேன்.
அது கடைசியா போயிருக்கும்.
ஜோவெல்லாம் கடைசியா போனது.
ஆ
அப்ப ஜோவலுக்கு ஐஸ்கிரீம் கிடைக்கவில்லை.
றொஷாயினி குடித்தது தானே.
ஓ
ம்
நான் குடிச்ச சரிதானே ஜோவேல்?
ஆ
ம்
ஆ நீங்கள் குடிச்ச ஜோயல் குடிச்ச மாதிரியோ?
ஓ அப்ப பாத்தீங்கன்னா அப்ப நாங்க மாமி வீட்டை இன்னைக்கு நிக்கிறோம். இன்றைக்கு நாங்க போக மாட்டோமே நாங்கட வீட்டை போயில தானே இருந்துட்டு நாளைக்கு பின்னிரம் அப்படித்தான் போகிற ஒரு ஐடியால இருக்கு.
இன்றைக்கு உண்டை நிப்போம் இருந்துட்டு நாளையே போவோமே. நான் வழிகிடுறேன். ம்
என்ன பிரச்சனைன்னா நான் போவோம்னு சொன்னாலும் இங்க அக்கா ரெண்டு கொண்டு சீ இல்லை போக வேணாம் ரெண்டு நாளை போவோம். ஏன்னு கேட்டேன், நிறைய உடுப்பு கடை எல்லாம் இருக்கு.
ம்
புது ரெண்டு புது கடை போட்டு கிடக்காம உடுப்பு கடை.
பின்ன நான் பார்த்தேன், நான் நான் வரைக்கே பார்த்தேன். நான் தெரியுமோ நிறைய கடை இருக்கு, நல்ல வடிவான வடிவான உடுப்புகள் எல்லாம் இருக்குது. அப்போ வந்ததோட ஒரு அதையும் ஒருக்கா பார்த்துட்டு போகலாம் இல்லை. இப்போ நாங்கள் வந்து நெடுகலம் வரக்கூடிய ஆக்களும் இல்லை தானே, எப்பயாண்டாலும் இருந்துட்டு தானே வலிக்கிறோம் நாங்கள்.
ம் ம்
அப்போ வந்ததோட நாங்களே அவசரப்பட்டு போவானே, ஒருக்கா பின்னேரமாக கொட்டாவுன் பக்கம் போய் ஒரு உடுப்பு கடையிலையும் பார்த்துட்டு வருவோம்னு தான் நேரு சேனியை மறைச்சேன்.
ம் ம்
என்ன அம்மாவே
அப்ப அம்மாவோ இல்லையோ?
நானும்
மறைச்சாச்சு.
அம்மாவே மாட்டேங்க.
நான் நாளை நாளைக்கு விடிய காலமைக்கு ஏழு மணிக்குள்ள போயிடுவேன்.
ஆ ஏ ஓ பாத்தீங்கன்றால் அம்மாவுக்கும் வந்து நிக்க விருப்பம்.
அண்ணா இல்லை கிளிநொச்சியிருந்து வாரானாமா. ஆனால் மகன் வாரபடியா
அம்மா நாளைக்கு வந்து அண்ணா வர கிளிநொச்சியில இருந்து.
ம்
அப்ப பார்க்க வரும்போது உதவி இல்லாட்டிக்கு சரியில்லை தானே. அப்ப அதுக்காண்டி அந்த ஒரு சூழ்நிலையால அம்மா நாளைக்கு காலமா அம்மா வடிய
அது சரி, காலமாக போகிறோம்.
ஏழு மணிக்குள்ள போயிடுவேன்.
பஸ்ஸுக்கு போறா.
அப்போ நீங்கள்
நாங்கள் இன்னும் வேற ஒரு பத்து நாள் ஆகும்.
நாங்கள் இருந்து தான் போவோம் என்ன ஆறுதலாக தான்.
ம்
நாளைக்கு நீங்கள் எத்தனை மணி? பின்னேரம் மூன்று மணி
நாங்க வந்துருவோம், முட டைம்ல வந்துருவோம் பார்த்தேனே.
ஓ நாங்கள் பின்னேரம் வலிக்கிறோம். ம்
வாங்க வாங்க பரவாயில்ல.
ம் பார்த்தீங்கன்னா மிக ஒரு கவலைக்குரிய விஷயம் என்னென்னா என்னுடைய ஹெல்மெட் வந்து துளைஞ்சிட்டு.
ஓ மேனா அண்டாக்கி சி அதுவும் புது ஹெல்மெட் என்ன இருக்கா?
உண்மையா த சரியான ஒரு கவலை. அதுவும் புது ஹெல்மெட். அப்போ ஜோவல் தான் கொடுத்துருந்தேன் நான் ஹெல்மெட்டை வாங்கிங்கன்னு சொல்லி. அப்போ ஜோவலும் தன்னை ஹெல்மெட்டையும் தண்டை மோட்டர் சைக்கிளுக்கு மேலே வச்சு அது பக்கத்தில் எந்த ஹெல்மெட்டையும் வச்சது. அப்போ பார்த்தா நான் பார்த்தா ஜோவன் ஹெல்மெட் இருக்கு, எந்த ஹெல்மெட்டை காண இல்லை.
காரணம் என்ன சொல்லுங்க, அப்ப உங்களை எடுத்தது புதுசு இல்லைன்னு கூட.
ஏ அதுதான் புது ஹெல்மெட் தான்.
புது ஹெல்மெட் தானே மாறி
மற்ற லேடிஸ் ஹெல்மெட்டும் போட படிவாமல் இருக்குந்தானே.
ம்
அதுதான் விசரா கிடக்கும். எனக்கு கல்யாணம் விட்டால வரவே எனக்கு ஒரு யோசனையாக இருந்தது, ஹெல்மெட்டுக்கு துளைஞ்சது தான் களவு போயிடுச்சு.
அது எவ்வளோ சனம் புள்ள, அது யார் யார் எடுத்தது யாருக்கு தெரியும்?
வேறன்ட்டு சொல்லி பாக்குறது
எங்கெல்லாம் புள்ள என்னன்னா நாங்கள் வெளியில வச்சிருக்க
ஆ, நீங்கள் உங்களோட
வச்சிருக்க கூடாது.
கூடாது.
கவனக்குறைவு.
இல்லை, அதில் நிறைய ஹெல்மெட் எல்லாம் வச்சுட்டு தானே இருந்தது.
நிறைய ஆனா இருந்தது, நாங்கள் மட்டும்தான் வைக்கல இருந்தது.
ம்
ஆனா உங்களோட தான் அதுக்கு புதுசா இருந்திருக்கு போலடாக்கு.
ஆனா போனது என் ஹெல்மெட் தான் போனோம்.
அப்புறம்
ஜோபந்தி எடுத்திருந்தாலும் பரவாயில்லை.
எப்படி உனக்கு
விசரா கிடக்கும் ஹெல்மெட்
என்ன
இன்னைக்கு ஒரு சந்தோஷத்திலே
களவு போனோம்.
ரொஷானியோட ஹெல்மெட் ரொஷானியோட ஹெல்மெட்டு
ஒரு கவலை வந்துட்டுது.
அதான் பார்த்தேன், என்ன முகமெல்லாம் வாடி இருக்கிறாள் அது ஹெல்மெட் எல்லாம் துளைஞ்சிட்டுதாம்மா.
ம்
அதனால் அது உண்ட கவனக்குறை. என்னத்துக்கு கையில் வச்சுட்டு இருக்கிறா? அது அவ்வளவு சனத்தில் நான் க கையில் வச்சு கொண்டிருக்கிறதா?
இல்ல கையில என்ன எப்படி வச்சிருக்கிறது, உள்ளுக்குள்ள போடுறது போய் பிள்ளைய தூக்குறதா, ஹெல்மெட் நம்ம வச்சு கொண்டு எப்படி திரியிறதா?
உண்மைதான்
அப்ப அதுக்காண்ட நான் ஜோ பைக்கில் வைக்க இருக்கட்டும். எல்லாரும் பைக்கிலுமே இருந்தது ஹெல்மெட்டுகள். அப்ப அதனால ஜோவலும் வச்சுட்டு வந்தேன்.
அது உண்ட புதுசு இல்லை, உள்ள புது ஹெல்மெட் இல்லை.
யோவல் ம்
அதான் எனக்கு
எந்த ஹெல்மெட்டையும் எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா அன்றைக்கி பைக்கை விட்டுட்டு நான் நடந்து தான் வந்திருக்கணும், பஸ்ஸில் வந்து இறங்கியிருக்கணும்.
பஸ்ல வந்துருக்கணும்
உண்மைதானே.
அதுதான் என்ன.
உண்மைதான்.
ரொஷானின்றபடியாக சரின்னுட்டு நான் வந்த வீடு வந்தது.
நான் பஸ்ல இல்லை வந்து நான் தனியே.
ஆ, நானும் ரோசாயும் தாரணியும்
ம்
அதான்
மாமியும் காரில் வந்தேன் நாங்கள்.
ஓ
ம்
ஆனால் இப்போ நாங்கள் நாளைக்கு போகிறதுக்கு ஹெல்மெட் இல்லையே எங்களுக்கு.
அதான் நாளை போறதுக்கு ஹெல்மெட் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியாம கிடக்கு.
ஒன்று செய்வோம், நாங்கள் நாளை பஸ்ஸில் போவோம்.
ஓ இவ்வளோ இல்லை பஸ்ஸில் போறது சரி. இப்போ எனக்கு ஹெல்மெட் பெரிய ஒரு பிரச்சனை.
அப்போ தாரணி
அதுதானே.
ஜெரோமி ஏற்றி இறக்குறது.
என்ன செய்ய போகுது? நானும் போயிட்டு தனியத்தனம் பஸ்ஸில் வரணும்.
நான் தனியாக வர மாட்டேன், யுவாவையும் பஸ்ஸில் இழுத்து கொண்டாந்துருவேன் நான்.
அப்போ
ஜெரோமி நிற்கிது, ஜெரோமி அனுப்பி விட வேண்டிய
ஆ நான் அப்படி வர மாட்டேன். ஏண்டா இவா தானே என்ன மதித்தவ தெரியுமோ?
ஆ,
ஓ அதால நான் ஆள் இழுத்து கொண்டாந்து வருவேன்.
நான் நாளைக்கு மாமா இருக்கிறபடியா
ஜெரோமியையும் ஜோவேலையும் அனுப்பி விடுவோம் மோட்டர் சைக்கிளில். நானும் ரோசாவும் ரிகானாவும் பஸ்ஸில் வருவோம்.
சார் ஆக்கடா உண்மையா நம்ம ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஹெல்மெட் போனது.
அதுதானே நான் உண்மைதான்.
எதிர்பார்க்கவே இல்லை உண்மையா இந்த ஒரு ஹெல்மெட் இப்படி போகும்னு சொல்லி. ஆனால் உண்மையாக இப்போ இப்படி வெளியில வச்ச இடத்துல இப்படி யாரும் எடுக்கிறதும் ஒரு மகா தப்பு.
ம்
என்ன நாங்கள் ஓ ஏன் அப்படி எடுத்துக்கொண்டு போகணும்?
ஏன் அப்படி எடுத்துக்கொண்டு போகணுமே? என்ன
இப்போ எங்க உங்களோட பொருள்னு தெரிஞ்சால் நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு போகலாம். இதை விட்டுட்டு வேற யார்ட்ட பொருள் வேற பைக்கில் இருக்குன்னு தெரியுது, உங்களோட பொருள் இல்லைன்னு தெரியுது, தெரிஞ்சு நீங்கள் என்னோட துணிச்சலாக எடுத்துக்கொண்டு போயிருக்கிறீங்களா?
இது எடுக்கணுமுண்ட மாரி.
என்ன ஒரு
க
அதுதானே,
பழக்கம் என்ன? இதை கண்டறியாதாக்களா நீங்கள்?
களவு தான், களவு எடுத்திருக்காங்க.
ஆ இது வந்து துளைஞ்சதுன்னு சொல்ல இல்லை, அது
உண்மையிலேயே
இது அது
களவு
களவு
வேணுமென்று எடுக்கணுமென்று தான் எடுத்திருக்கணும்.
எடுத்துட்டீங்க, களவு எடுத்துட்டேன்னு அர்த்தம். என்ன
ஆனால் உண்மையில் இப்படி செய்யக்கூடாது. ஏன் நீங்கள்
கூடாது அதுகள் பழக்கம்
செய்யக்கூடாது.
என்னத்துக்காக அடுத்தாங்கள்ட்ட பொருளுக்கு ஆசைப்படுறீங்க? என்ன
ஏன் அடுத்த பொருளுக்கு ஆசைப்படுவோம்? பின்ன நாங்களும் வந்து எங்களோட தேவைக்கு தான் நாங்களும் எடுத்து போட்டு கொண்டு வந்தோம்.
எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருப்பேன், அவன் திரும்ப எப்படி போகணுமென்னு சொல்லி யோசிக்கிறேன் இல்லையா?
நாங்கள் போகணுமென்று யோசிக்கல.
என்ன
யோசிக்கணும்.
அதுதான் என்ன ஒரு இப்போ ஒரு கதைக்கு இப்போ மாமி வீடும் பக்கத்தில் இல்லாட்டிக்கு ஹெல்மெட்டுக்கு நான் என்ன செய்திருப்பேன்?
ஒன்றும் செய்திருக்கே இல்லை.
ஆ
அது என்ன செய்கிற? இப்போ புதுசாக வேணும்னு சொன்னால் இப்போ நாலாயிரத்து அஞ்சூறு ஐயாயிரம் மண்டாலும் வேணும்.
ஓ நம்ம லேடிஸ் ஹெல்மெட் நாலாயிரம் போகுது.
சரி, நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா.
நாலாயிரத்தி அஞ்சூறு பார்த்தீங்களா?
நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா.
அதுதான்
இப்போ ஹெல்மெட் கட்டாயம் வேணுமே எங்களுக்கு.
அதுதானே.
அதுதான் விசரா கிடக்குமே.
நாளைக்கு என்னட்டு வந்து சேர போறீ? பஸ்ஸெலாம் வர போறீங்க போல.
அதுதான் பஸ்ஸெல்லாம் வரணும்.
பஸ்ஸில் வந்தாலும் மாமாங்களை ஸ்கூல் ஏற்றணும், டியூஷன் ஏற்றுறது.
ஆமாம், எங்களோட ஜெரோமிக்கு டியூஷன் நர்சரி.
நான் வரைக்க சொல்லிட்டு தான் வந்தேன். நான் இப்படி ஹெல்மெட் எடுத்து யாரோ மாறி கீறி எடுத்துட்டு நம்மோ தெரியலை, இல்லாட்டி மாறி எடுக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, களவெடுத்துட்டு தான் போயிருப்பாங்க.
ம்
தச்செல்லாம் ஏதும் பக்கத்தில் கடையில் கொண்டு போயிருப்பேன் நம்மகிட்ட சொல்லி தச்செல்லாம் கொண்டு வந்து வச்சாலும் ஒருக்க மறந்துடாமல் எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, நான் வந்து எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
அதுதான்
ஆனால் அது நூறு வீதத்துக்கு சாத்தியப்படுமோ தெரியல.
அது
நீங்க
எனக்கும் அந்த
சரிதான்.
கிடைக்குமென்னு நான்
நம்பிக்கை இல்லை.
போனது போனது தான்.
நினைக்கிறீங்களோ? ஒரு நாளும் இந்த விசேஷம் வழியை எடுத்து அதுகள் வந்து களவாக தான் எடுத்துக்கொண்டு போகிறதுகள்.
எடுத்துக்கொண்டு போனோம்
உங்களுக்கு ஒன்றும் தருவினம்னு நீங்கள் நினைக்காதீங்க.
அநியாயம் என்ன ஷிஷ்.
பின்ன எடுத்துக்கொண்டு போனவை தருவினம் என்று நம்பிக்கை இல்லை.
நீங்கள்லாம் அதில் கவதானமாக இருந்திருக்கணும்.
இனிமே
அது எவ்வளோ கார் வேன் எவ்வளோ மோட்டார் பைக்கிலலாம் எவ்வளோ சைக்கிள் நின்றா உங்களோட ஹெல்மெட் மட்டும்.
அதுகளுக்கு இதுதானே அம்மா சந்தர்ப்பம் அதுகளுக்கு.
அது சிவப்பு ஹெல்மெட் தானே.
சிவப்பு கேள்வி பின்ன
ம்
அதோட நல்ல புதுசு இல்லை அது.
சரி, என்ன செய்கிறது, போனது
சரி,
இனி என்ன செய்ய
போய்.
என்ன செய்யறது?
நடந்ததை குறித்து இனி நடந்ததை குறித்து நீ என்ன கவலைப்படுறது
ஓகே, பார்க்கலாமே.
எல்லாத்துக்கும் கடவுள் ஒருத்தர் இருக்கிறார் தானே.
கவலைப்படியா? அது சரி.
உண்மைதான்.
அது சரி, உண்மைதான்.
ம், அவர் பார்ப்பார்.
ம்
தெரிஞ்செடுக்கினமோ தெரியாம எடுக்கினமோன்றதை கடவுள் பார்க்கட்டுக்கும் என்ன,
அது சரி.
அதான் அவை செய்கிறதுக்கான பலனை அவைகள் அனுபவிப்பினோம்.
அதாவே அனுபவிப்பினோம்.
பின்ன
ஒருவேளை இப்போ எடுத்துக்கொண்டு போய் தச்செல்லாம் கிட இருந்தேன்னு சொல்லி எங்களுக்கு கோல் எடுத்து தந்துட்டு நம்மன்னு சொன்னால் உண்மையில ஒரு சந்தோஷம் என்ன,
சந்தோஷம் தான். பின்ன
உண்மைதானோ.
சந்தோஷம். ஆனால் தராட்டி கொஞ்சம் கவலையாக தான் இருக்கு, என்ன செய்கிறது,
பின்ன என்ன மற்றது என்னடா, எனக்கு அவசியமான ஒரு பொருள் உண்டு அது.
நீ யாருண்டு தான் நாங்கள் பிடிக்கிறது.
பிள்ளைகளை வச்சிருக்கிறீங்க.
பின்ன என்ன, ஒன்றுமே செய்ய இயலாது.
ம்.
சரி, நாங்களும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெட்டிங்கும் போயிட்டு வீட்டை வந்தாச்சு. நாங்கள் தொடர்ந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.